ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம வந்து அணி வகைகளில் சில வகைகள் பார்த்தோம். இப்போ சில வகைகள் பார்க்கலாம். இது வந்து டென்த்து நியூ புக் இருக்குல்ல, அதில் ஒரு லெசனாக கொடுத்துருக்காங்க, page number two hundred and twenty ஒனில். ஃபஸ்ட்டு வந்து தற்குறிப்பேற்றணி. தற்குறிப்பேற்ற அணிக்கு என்ன பொருள் அப்படின்னா, இயல்பாக ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்ச்சி மேலே கவிஞன் என்ன பண்ணுவார், அவரோட குறிப்பை ஏற்றி கூறுவார். அதுதான் தற்குறிப்பேற்றணி அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு, ஒரு சிலப்பதிகாரத்திலேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அது போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. பாடலோட பொருள் பாருங்கள். கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வரவேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது என்பது பொருள். இதுக்கு அணி பொருத்தம் கொடுத்துருக்காங்க. கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் சென்றபோது மதிலின் மேலிருந்த கொடிகள் காற்றில் இயற்கையாக அசைந்தன. கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் போகிறாங்க. அப்போ வந்து அந்த மதில் மேல் இருக்கிற கொடி வந்து காற்றில் வந்து இயற்கையாக அசைந்தன. கொடி வந்து அசைவது இயற்கை. ஆனால் இங்கே இளங்கோவடிகள் என்ன செய்கிறாரு, கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவார் அப்படின்னு தெரிஞ்சு தான் அந்த கொடி வந்து வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி கை அசைக்குது அப்படின்ட்டு தன்னோட குறிப்பை ஏற்றி கூறுகிறார். அதனால் இது தற்குறிப்பேற்று அணி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தீவக அணி. தீவகம் அப்படின்ற சொல்லுக்கு வந்து விளக்கு அப்படின்னு பொருள். அதாவது விளக்கு என்ன பண்ணும், ஒரு அறையில் வச்சா அது பல இடத்துல அந்த அறையில் எத்தனை பொருள்கள் இருக்குது அத்தனை பொருள்களுக்கும் ஒளி கொடுக்கும். ஃபுல்லாக அந்த ரூம் ஃபுல்லாகவே ஒளியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் என்ன செய்யும், அந்த செய்யுளில் பல இடங்களில் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவதால் இவ்வணி தீவக அணி அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து மூன்று வகையாக பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்ட்டு. அதாவது முதல் நிலை அப்படின்னா அந்த சொல் முதலாக வந்து பொருள் தருது. நெக்ஸ்ட்டு இடைநிலைன்னா நடுவில், கடைசி நிலை அப்படின்னா லாஸ்ட்டில். அதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீர சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. இதில் சேந்தன அப்படின்னா சிவந்தன, தேவ் பகைமை, சிலை வில், மிசை மேலே, புல் பறவை. இந்த பாடலின் பொருள் பாருங்கள்.
அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன. குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன. வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. குருதி மேலே வீழ்ந்ததால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. அணி பொருத்தம். வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோள் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்பும் சேந்தன. புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேந்தன. இதில் சேந்தன, அதாவது சேந்தன பொருள் சிவந்தன அப்படின்ற சொல் பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. அதனால் இது தீவக அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நிரல் நிறை அணி. நிரல் வரிசை, நிறை நிறுத்துதல் பொருள். அதாவது சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது தான் நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அந்த குறளின் பொருள் என்னென்னா, இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். இந்த குறளில் பாருங்க, அன்பும் அறனும் அப்படின்ற இந்த சொற்கள் வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் அப்படின்ற சொற்களை மு முறைப்பட கூறியுள்ளமையால் இது நிரல் நிறை அணி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தன்மை அணி. எந்த வகை பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்புத்தன்மையை கேட்பவர்களின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மை அணி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இயல்பான தன்மை, அந்த சொல்லோட இயல்பான தன்மை வந்து கேட்குற கேட்குறவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி சொற்களை அமைத்து பாடுவது தான் தன்மை அணி ஆகும் அப்படின்றாங்க. இதுக்கு இன்னொரு பெயர் வந்து தன்மை நவிற்சி அணின்னு சொல்லுவாங்க. இந்த அணி நான்கு வகையாக பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பொருள் தன்மை அணி, நெக்ஸ்ட் குணத்தன்மை அணி, ஜாதித்தன்மை அணி, தொழிற்தன்மை அணி அப்படின்ட்டு. இதில் வந்து இதுக்கு வந்து விரிவான ஒரு விளக்கம் தரல, ஜஸ்ட் வந்து அந்த நான்கு வகைகள் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. இந்த தன்மை அணிக்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையைக் கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. உடம்பு முழுக்க தூசியும் விரித்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றை சிலம்போடு வந்த தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதி பாயும் கூடல் நகரத்து அரசனான பாண்டியன் தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிரை நீத்தான். இது ஆக்சுவலி சிலப்பதிகாரத்திலிருந்து ஒரு பாடலை எடுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது கண்ணகி வந்து உடம்பு முழுசாக தூசியும் அவரோட கருமையான தல் தலைமுடியை விரிச்சிட்டு கையில் சிலம்பு எடுத்துகிட்டு போன உடனே அவ கேட்ட அந்த ஒரு கேள்வியிலே வந்து அந்த பாண்டிய அரசன் வந்து உயிரை நீத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அணி பொருத்தம் பாருங்கள். கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியமையால் இது தன்மை நவிற்சி அணி எனப்படும். அதாவது அந்த கண்ணகியினோட அந்த அவ போய் கண்ணகி போய் நின்ன அந்த தோற்றம் வந்து அவரோட அந்த துயரமான தோற்றத்தை வந்து கவிஞர் வந்து இயல்பான உரிய சொற்கள் மூலம் இங்கே வந்து சொல்லியிருக்காரு அவர்.